Hello friends, welcome to V J Info channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் ஃபோரில் மேக்ஸில் twenty five out of twenty five எடுக்கிறதுக்கான பெஸ்ட் புக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கணியன் மேக்ஸ் புக். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு புக்கு வருது. ஃபஸ்ட்டு ரெண்டு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கிற கண்டென்ட்டும், தேர்ட் புக் வந்து பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக்ஸில் இருக்க சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் இருக்க புக் பேக் கொஸ்டின்ஸோட சொல்யூஷன்ஸும் ஷார்ட்கட் ஃபார்முலாஸும் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த்து புக் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சியோட previous year question papers with சொல்யூஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த செ இந்த நாலு புக்கோட காம்போவோட பர்ச்சேஸ் லிங்க்கும் டீட்டெயில் கண்டென்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வாங்கி படித்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா twenty five out of twenty five எடுக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு புக் வந்து பார்த்தீங்கன்னா அரியன்ட்டில் ஃபாஸ்ட்டாக குயிக் அர்த்தமெட்டிக்ன்ற புக்கு. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் இருக்க எல்லா கண்டென்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுறாங்க. மொத்தம் ஏழு செஷனாக வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கான்செப்ட்ஸ்லாம் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் TNPSC குரூப் ஃபோரில் வர கொஷின்ஸு, ஆர்ஆர்பியில் வர கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் அப்படியே ரிப்பீட் ஆகும். என்னை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா கணியன் புக்கோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டெஃபினட்டாக ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்கட் ஃபார்முலாஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக எல்லா கொஷின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மினிட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா how to crack the test of reasoning knowledge book. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் மட்டும் வரும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்கட் ஃபார்முலாஸு ரொம்ப சிம்பிளாக எப்படி சால்வ் பண்ணலான்ற மெத்தட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க இந்த புக்கில். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், TNPSC யில் இருக்க கொஷின்ஸு எல்லாமே maximum eighty percentage of the questions வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் வந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த புக்கையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரிஃபர் பண்ணுவேன். So T N P S C group four prepare பண்ணுறவங்க முடிஞ்சால் இந்த இதில் இருக்க எல்லா புக்ஸுமே வாங்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா twenty five out of twenty five எடுக்கலாம். இந்த புக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்டென்ட்ஸ், டீட்டெயில் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.